Madras city properties dot com real estate நிறுவனத்தின் நூத்தி அறுபதாவது வீட்டு மனைகள் பிரிவாக சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கம் பகுதியில் சி எம் டி ஏ ரேரா அங்கீகாரத்துடன் வர்ஷா மெட்ரோ கார்டனில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த முப்பத்தி நான்கு வீட்டுமனை பிரிவினை மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் காம் real estate நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் அவர்கள் துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்டீஸ் டாட் காம் real estate நிறுவனத்தின் நூத்தி அறுபதாவது வீட்டு மனைகள் பிரிவாக சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கம் பகுதியில் சி எம் டி ஏ ரேரா அங்கீகாரத்துடன் வர்ஷா மெட்ரோ கார்டனில் முப்பத்தி நான்கு வீட்டுமனை பிரிவுகள் கொண்டதாக உள்ளது எனவும், இந்த வீட்டுமனைகளில் உடனடியாக வீடு கட்டி குடியேறும் வகையில் தார் சாலைகள் அமைக்கப்பட்டு சுற்றிலும் அடுக்குமாடி குடியிருப்புகள் தனி வீடுகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளது எனவும், இந்த வீட்டுமனைக்கு அருகாமையில் சைதன்யா பள்ளி, பனிமலர் மற்றும் ஏ சி எஸ் மருத்துவக் கல்லூரி, எஸ் ஏ பொறியியல் கல்லூரிகள் உள்ளன எனவும், சென்னையின் புறநகர் பகுதிகளும் நகரமயமாக்கல் காரணமாக வாழ்க்கை தரம் மாறி வருவதாகவும், மக்களின் தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் சென்னைக்கு மிக அருகில் பாரிவாக்கம் பகுதியில் இந்த வீட்டு மனைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், வாடிக்கையாளர்களுக்கு வீட்டுமனைக்கு முன்பணம் செலுத்துவதில் இருந்து கிரகப்பிரவேசம் முடியும் வரையில் அனைத்து சேவைகளையும் கடந்த பதினைந்து வருடங்களாக தங்களின் நிறுவனம் திறன்பட செய்து வருவதாகவும், இந்த வீட்டுமனை பிரிவுகள் எதிர்காலத்தில் சிறந்த முதலீடாக மாற வாய்ப்புள்ளதாக தெரிவித்த அவர், புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த வீட்டுமனை பிரிவுகள் கோயம்பேட்டில் இருந்து பதினைந்து முதல் இருபது நிமிட பயண தூரத்திலும், வண்டலூர் வெளிவட்ட சாலை பூந்தமல்லி நசரத்பேட்டை மெட்ரோ நிலையத்தில் இருந்து ஐந்து முதல் பத்து நிமிட பயண தூரத்திலும் அமைந்துள்ளது எனவும், இந்த வீட்டுமனை பிரிவுகள் முப்பத்தி நான்கு லட்சத்தில் இருந்து தொடங்குவதாகவும், இங்கு நாற்பத்தி எட்டு லட்சத்தில் ஒரு படுக்கை அறை கொண்ட வீடும், ஐம்பத்தி நான்கு லட்சத்தில் இரண்டு படுக்கை அறைகள் கொண்ட வீடும் கட்டித்தரப்படும் எனவும், வாடிக்கையாளர்கள் முன்பணம் செலுத்தியது முதல் கிரகப்பிரவேசம் வரை மின் இணைப்பு, பிளான் அப்ரூவல், குடிநீர் இணைப்பு போன்ற அடிப்படையான அனைத்து சேவைகளையும் தங்களின் நிறுவனம் செய்து தருவதாகவும், தேசியமயமாக்கப்பட்ட மற்றும் தனியாரில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட வங்கிகளில் எண்பது சதவிகிதம் வரை வங்கிக் கடன் வசதி மற்றும் வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏற்ப எட்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி ஐநூறு சதுர அடிகளில் உள்ளது எனவும், தற்போது இப்பகுதியில் ஒரு சதுர அடி நாலாயிரத்தி ஐநூறு முதல் நான்காயிரத்தி எட்நூறு வரையில் விற்கப்படும் நிலையில் தொடக்க விழா சலுகையாக நான்காயிரத்தி முன்னூறுக்கு விற்கப்படுவதாக தெரிவித்தார். முன்னதாக புதிய மனைகளின் துவக்க விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் நிறுவனத்தின் முக்கிய நிர்வாகிகள், வாடிக்கையாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமின் நூற்றி அறுபதாவது வீட்டுமனை குடியிருப்பு வர்ஷா மெட்ரோ கார்டன் சென்னை பூந்தமல்லி பாரிவாக்கத்தில் அமைஞ்சிருக்க இந்த ப்ராஜெக்ட் முப்பத்தி நான்கு வீட்டுமனைகள் உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். சுற்றிலும் வீடுகள், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் உள்ள இடம். ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா சைத்தன்யா ஸ்கூல் இருக்குது, பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ்.